Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 1.3ல நாலாவது கணக்கு பார்க்கலாம். படம் 1.16இல் கொடுக்கப்பட்ட வரைபடம் f of x இன் மூலமாக f of 9 is equal to 2 என்பது தெளிவாகிறது. அதாவது உங்க புக்கில் இந்த மாதிரி ஒரு வரைபடம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போது என்கிட்ட இங்கிலீஷ் மீடியம் புக்கு தான் இருக்கு. இப்போ இங்க எக்ஸ் பதில் என்னது இருக்கு? 9 இருக்கு. அதனால 9ஐ எக்ஸ் அச்சுல தான் பார்க்கணும். எக்ஸ் அச்சுல 9 என்ன இருக்கு, சரிங்களா? இப்போ 9க்கு நேரா கரெக்டா அந்த வரைபடத்துல தொடணும், சரிங்களா? அந்த கோடுல தொட்ட உடனே ஒய் அச்சுக்கு நேரா பாருங்க, என்னது இருக்கு? 2. அப்ப கரெக்டா தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். பின்வரும் சார்புகளின் மதிப்புகளை காண்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் f of 0. இங்க எக்ஸ் பதில் 0 இருக்கு. அப்போ 0வை எக்ஸ் அச்சுல தான் பார்க்கணும், சரிங்களா? 0 என்ன இருக்கு? 0க்கு நேரா கரெக்டா அந்த கோடு தொடுற இடம் 9ல இருக்கு, ஓகேங்களா? அப்ப இதோட மதிப்பு என்னன்னா 9. இனி f of 7, X அச்சுல 7 பார்க்கணும். 7க்கு நேரா பாருங்க, அந்த கோடுல டச் ஆன உடனே அதுக்கு நேரா பார்க்கணும். 6 இருக்கு. ஓகே, 6ன்னு எழுதிடலாம். இனி f of 2, X அச்சுல 2 பார்க்கணும். ஓகே, கரெக்டா அதுக்கு நேரா இப்ப கோடுல தொட்ட உடனேயே ஒய் அச்சுக்கு நேரா பாருங்க, 6ன்னு இருக்கு, எழுதிடலாம் 6. இனிமே f of 10. Okay, X அச்சுல 10 பார்க்கணும். கரெக்டா அந்த 10லயே கோடு தொடுது பாத்தீங்களா? அப்ப என்ன பண்ணணும்? 10க்கு அதுக்கு நேராவே பார்க்கணும். 0ன்னு இருக்குது. எக்ஸ் அச்சுக்கும் ஒய் அச்சுக்கும் 0 வந்து பொதுதான். அப்ப இங்க மதிப்பு என்னன்னா 0ன்னு எழுதிடலாம், ஓகேங்களா? ஓகே, செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். எக்ஸின் எம் மதிப்பிற்கு f of x equal to 1 ஆக இருக்கும். இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சமத்துக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடியதை ஒய் அச்சுல பார்க்கணும், சரிங்களா? அப்போ 1, ஒய் அச்சுல 1 எங்க இருக்குன்னு பாருங்க, என்ன இருக்கு? அப்போ கரெக்டா 1க்கு நேரா அந்த கோடுல டச் ஆகணும். டச் ஆனதுக்கு பிறகு கீழே பாருங்க, அப்படி பார்க்கும்போது 9க்கும் 10க்கும் இடையில இருக்குது. அப்போ 9.5 அப்படின்னு எழுதிக்கணும். இடையிலனா 9.5. அப்போ விடை எப்படி எழுதணும்னா x equal to 9.5, இல்லாட்டா f of xக்கு பதில் 9.5 is equal to 1. Okay, third subdivision பார்க்கலாம். படம் 1.16இல் ஃபர்ஸ்ட் ஒன்று மதிப்பகம், ரெண்டாவது வீச்சகம் காண்க. மதிப்பகம் அப்படின்னா எக்ஸ் அச்சுல இருக்கக்கூடியது, அதுவும் இந்த கோடு வந்து தொடுற இடம் 10ல தொடுது. அப்ப 0ல இருந்து 10 வரை எழுதிக்கணும். எழுதிக்கலாமா? மதிப்பகம் என்னன்னா 0ல இருந்தே தொடங்கணும். 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. கரெக்டா கோடு எந்த நம்பர்ல தொடுதோ அதோட ஸ்டாப் பண்ணிருங்க, ஓகேங்களா? இனி வீச்சகம், வீச்சகம்னா ஒய் அச்சுல, சரிங்களா? கரெக்டா அந்த கோடு தொடுற இடம். அப்போ 9, 0ல இருந்து 9 வரை எழுதிக்கணும். எழுதிக்கலாம். வீச்சகம் is equal to 0, 1, 2, 3, 4, 5, 6 கமா 7 கமா 8 கமா 9 இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. ஓகே, ஃபோர்த் சப்டிவிஷன், எஃப் என்ற சார்பில் ஆரின் நிழல் உரு என்ன? எஃப் என்ற சார்பில் ஆரின் அப்படின்னா எஃப் ஆஃப் ஆறு, சரிங்களா? இப்போ எஃப் ஆஃப் ஆரோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஆறை எக்ஸ் அச்சில் பார்க்கணும். பாருங்க, 6 கரெக்டாக அந்த கோடுல டச் ஆகணும், சரிங்களா? டச் ஆன பிறகு ஒய் அச்சில் என்ன இருக்குன்னு பாருங்க, 5ன்னு இருக்கு. எழுதிடலாமா? அப்போ தேர்ஃபோர் ஆரின் நிழல் உரு is equal to 5 இந்த மாதிரி எழுதிருங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.